அத்தனை பக்தர்களும் சாஷ்டாங்கமாக அந்த கொடிமரத்துல விழுந்துடணும். ஒரு 9 நிமிடங்கள்ல இருந்து 11 நிமிடம் வரைக்கும் அந்த பூஜை நடக்கும். யக்ஷினி தேவதைகள் இருக்காங்க இல்லையா, தேவதைகள், அவங்கெல்லாம் வந்து துஷ்ட சக்திகளா பார்க்கப்பட்டாலும் அந்த துஷ்ட சக்திங்கிற விஷயம் என்ன, நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த துஷ்ட சக்திகளிடம் நம்மளே டோட்டல் சரண்டரிங், நீங்கெல்லாம் எதுவுமே இல்லை, நான் எதை வேணாலும் வணங்குவேன் அப்படிங்கிற மாதிரி. எதை வேணாலும் வணங்குவேன்னா சாஷ்டாங்கமாக நம்ம கிட்ட இருக்க அந்த தீய சக்திகள், தீய எண்ணங்கள் அத்தனையும் நம்ம வந்து அங்க சமர்ப்பிச்சு அங்க சாஷ்டாங்கமா விழுந்துட்டு அங்க ஒப்படைச்சிட்டு வந்துடணும். ஒப்படைச்சிட்டு வந்து மற்ற தெய்வங்களை மற்ற இடங்கள்ல வழிபாடு பண்ணும் பொழுது நம்மளுக்கு பரிபூர்ண ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் ஒரு இடத்துல நம்ம விட்டுட்டு வரணும் இல்லையா, அதுதான் அது சொல்லக்கூடிய ஒரு இடம். இங்க இருக்க சித்தர் பீடத்துல அதீத சக்தி உயிராற்றல் சித்தர்கள் இன்னும் தவக்கோலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு நேரடியா போகும் பொழுது அந்த சித்தர்களுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது அதீதமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உணர்தலான ஒரு நம்பிக்கை, உணர்வு பூர்வமாக உணரும் ஒரு தருணமாகவே இங்க பார்க்கப்படுது. இங்க இருக்கிற விபூதியை பத்தி பேசாம இருக்க முடியுமா? பன்னீர் இலை விபூதி. அந்த பன்னீர் இலையில் கொடுக்கக்கூடிய அந்த tiruchendur கோயில்ல பன்னீர் இலை விபூதியை வாங்கி நீங்கள் இட்டுக் கொள்ளும் பொழுது எந்த துஷ்ட சக்தியாலும் உங்களை எதுவுமே செய்ய முடியாது.